Hi friends, welcome to kolkata tamizhachi. இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் நகருக்ரா மார்க்கெட்னு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, வெஜிடபிள் மார்க்கெட். அங்கே போயிட்டு நம்ம வெஜிடபிள் வாங்க போகிறோம். எவ்வளோக்கு வாங்க போகிறோன்னா 100 ரூபாய்க்கு வாங்க போகிறோம். 100 ரூபாய்க்கு எவ்வளோ வெஜிடபிள் இங்கே வாங்க முடியும் அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உனக்கு என்ன வெஜிடபிள்டா பிடிக்கும்?
காலிஃப்ளவர்.
உனக்குடா?
எனக்கு முள்ளங்கி.
முள்ளங்கி பொரியல் பண்ணால் நீ சாப்பிட மாட்டியே.
எனக்கு சாம்பார்ல போட்ட முள்ளங்கி ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? யாருக்கெல்லாம் சாம்பாரில் போட்ட முள்ளங்கி பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம போகலாம், போயிட்டு மார்க்கெட்டை பார்க்கலாம். 100 ரூபாய்க்கு எவ்வளோ வெஜிடபிள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இதுக்குள்ளே போனால் மார்க்கெட் போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதுவே ரொம்ப சின்ன ரோடாக இருக்குது. இதுக்குள்ளே சைக்கிள்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுக்குள்ளே மார்க்கெட்டும் இருக்குது பாருங்கள். எவ்வளோ போய் வரவே கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கேரட்டு, பீட்ரூட்டு, இது வந்து ஷொக்காலுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. தோலை உரிச்சிட்டு பழம் மாதிரி இது சாப்பிடுவாங்க. கொத்தோ ஷொக்காலு 1 கிலோ? 20 டக்கா கிலோ. இந்த ஷொக்காலு வந்து கிலோ 20 ரூபாய் சொல்கிறாங்க. காஜர் கொத்தோ குறி விலை கம்மியாக சொல்கிறாங்க, 20 ரூபாய் சொல்கிறாங்க கேரட்டு. இப்போ வந்து நம்ம கேரட் வாங்கலாம். அரை கிலோ கேரட் வாங்கிக்கலாம், 10 ரூபாய். வேற எதுனா வேணுமான்னு கேட்குறாங்க. வேணான்னு.
அம்மா,
10 ரூபாய் இருக்காடா உங்ககிட்ட?
என் பேக்ல இருக்கு.
வேணாம்.
இந்த என் பேக்ல.
ஷொக்காலு
ওই শাকগুলো মিষ্টি হবে, খুব মিষ্টি হবে, বললাম তো। নিয়ে যান, বাড়িতে খাবেন, মিষ্টি হবে শাকগুলো। এই যে এইটা ওইটা নেন, ওই যে ওই যে ওই যে ওই যে হ্যাঁ,
இது நல்லா இருக்கும், வாங்கிக்கோங்க, இனிப்பா இருக்கும்னு சொல்றாங்க.
হেভি হবে, কি মিষ্টি হবে।
வேணா.
சரி, வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். 2 பீட்ரூட்டு, அப்புறம் வந்து ஒரு ஷொக்காலு, அப்புறம் கேரட், இது மூணும் சேர்த்து 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஷொக்காலு கொத்தோ
கொஞ்சம் உட்கார்ல.
510.
வந்து
இவங்களும் 20 ரூபாய் தான் சொல்றாங்க. இங்க பாருங்க, புளியங்காய் வச்சிருக்காங்க. புளியங்காய் எவ்வளோ கீரை வச்சிருக்காங்க பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஏ ஷாக், ஏ ஷாக் கா நாம் கியா ஹை? போலு. பெத்தோ ஷாக் கொத்தோ
நடக்கவே முடியல. துணி
4 தோஷ். 4 10 ரூபாய் சொல்றாங்க இந்த கீரையை. இது வந்து வெந்தயக்கீரைன்னு நினைக்கிறேன். ஆ, மேத்தி, மேத்தின்னு சொல்றாங்க பாருங்க.
আবার ক্যামেরা ছেড়ে দেবা।
கொத்தோ
এটা 10টা 20 টাকা।
10 பழம் 20 ரூபாய் சொல்கிறாரு. ஏ கியா ஹை இஸ்கா நாம்? இஸ்கா நாம் கியா ஹை? ये
লতি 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 কচুর লতি লতি
லோட்டி கொத்தோ 250 500.
250 না বা 520 টাকা।
இது வந்து 500 கிராம் 20 ரூபாய் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே இப்போ வந்து சீசன் வந்து வெந்தயக்கீரை. இஸ்கா நாம் கியா ஹை? ये क्या?
এটা কলাই শাক, কলাই শাক, কলাই শাক।
ये शाक கொலாய் शाक।
இதோட பூ அழகா இருக்குல்ல?
হ্যাঁ, এই শাক 10 টাকা বান্ডেল।
ये कतो?
இதோட பூ எடுத்துக்கணும்
ए ओ शाक का नाम क्या है?
ফুলের খাড়া।
பூ எடுத்து
அவங்க சொல்ற பேரே வாயில நுழையல. ठीक. இங்க பாருங்க,
அம்மா இது என்னதுமா?
இந்த கடையிலயும் இருக்கு. இதோட பேரே எனக்கு மறந்து போச்சு.
அம்மா இது என்னதுமா இது?
நூக்கல் குளிர் 3 10 ரூபாய் சொல்றாரு பாருங்க. கொத்தமல்லி இலை.
একটা 5 3 টাকা।
டொமேட்டோ கொத்தோ 500 தீஜி. தக்காளி வந்து அரை கிலோ 15 ரூபாய். டொமேட்டோ 500. 20 ரூபாய்க்கு போட சொல்லியிருக்கோம் தக்காளியை. 5 ரூபாய்க்கா தனியா பத்தா தீஜி. 5 ரூபாய்க்கு கொத்தமல்லி இலை தர சொல்லியிருக்கோம்.
ரெண்டு பேரும் சொல்லலாம்.
और क्या बीट गाजर दे, क्या बीट गाजर मटरশুঁটি दे क्या?
என்ன 20 ரூபாய்க்கு தக்காளி, அதுக்கப்புறம் புதினா வாங்கியிருக்கோம். மொத்தம் சேர்த்து 25 ரூபாய் இருக்கா. அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ வந்து இதில் காட்டுறேன் பாருங்க. பாவற்காய் வந்து 15 ரூபாய். 20 ரூபாய்க்கு ஷொக்காலு, பீட்ரூட், கேரட் வாங்கியிருக்கோம்.
சரி.
மொத்தமாக சேர்த்து எவ்வளோ ஆயிருக்குன்னா 20 ரூபா ப்ளஸ் ஒரு 15, 35, 35 ப்ளஸ் ஒரு 25, கணக்கு தெரியாது இருங்க கரெக்டாக சொல்கிறேன். 35 ப்ளஸ் ஒரு 25 50, 60 ரூபாய் இருக்குது. இன்னும் 40 ரூபாய்க்கு வெஜிடபிள் வாங்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நான் அத்திக்காய் இங்கே பார்த்ததே இல்லை. அவங்க கட் பண்ணி கூட விற்கிறாங்க போல், வச்சுருக்காங்க. ஏ கொத்தோ தீதி,
ওগুলো সবগুলো 10 টাকা।
அது மொத்தம் 10 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கூட சாப்பிட்றாங்க, தெரிஞ்சுக்கோங்க. அத்திக்காய் இந்த மார்க்கெட்டோட ஸ்பெஷலே விலை கம்மியாக கிடைக்கிறது தான். உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரில, அதனால தான் நான் ரொம்ப சவுண்டாக பேச ட்ரை பண்ணுறேன். ஏன்னா சொல்லிக்கிட்டே இருக்காங்க எவ்வளோ விலை எவ்வளோ விலை, வாங்க வாங்க விலை கம்மியாக இருக்குது அப்படி சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க. நான் இதெல்லாம் சின்ன வயசில் இங்கு பழம்னு சொல்லி நசுக்கி விளையாடுவேன், அது வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ நெருக்கமாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் மார்க்கெட் இருக்குது, நம்மளால் போகவே முடியல. போகிறதுக்கு ஒரு பக்கம், வரத்துக்கு ஒரு பக்கம்னு கூட இடமே இல்லை. அவ்வளோ சின்ன இடம், போகவே முடியல. பாருங்க, வாழைக்காய் விற்றுட்ருக்காங்க. 5 10 ரூபான்னு சொல்கிறாங்க. பச்சை தக்காளி இருக்குது பாருங்க. ஏ கொத்தோ ஏ கிலோ 5 1 கிலோ 15, 1 கிலோ 15 ரூபாய் சொல்கிறாங்க. இதை பாருங்க, வெங்காயத்தாள் வித்துட்டு இருக்காங்க. இதை வந்து பியாஜ் களின்னு சொல்லுவாங்க. கட்டுக்கட்டாக வித்துட்டு இருக்காங்க பாருங்க. மாங்காய் வச்சிருக்காங்க பாருங்க. 300 கிராம் 20 ரூபாய் சொல்கிறாங்க. முருங்கைக்காய் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. இந்த தடவை முருங்கைக்காய் வாங்கலான்னு இருக்கேன். வாங்க வாங்கலாம். தாதா டட்டா கொத்தோ கிலோ 100 ரூபாய் சொல்கிறாரு பாருங்க. நம்ம ஊரில் இருக்கும்போது நல்லா வாங்கி சாப்பிடுங்க, விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பேகுன் கொத்தம்
বেগুন 510 দিদি।
510.
ওই পাতাটা ধরো।
500 கிராம் 10 ரூபாய் சொல்கிறாரு. 500 கிராம் வாங்கிக்கலாம். அதுக்குள்ளே எங்கள் பாப்பா இந்த ஆடை பார்த்துட்டா. அதுக்கு பாருங்க, இங்கே இருக்கிற கோஸ் தழையெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்கா. இது எல்லாமே பாருங்க 10 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம். இது பியாஜ் களி 10 ரூபாய் சொல்லிட்டு இருக்காரு. யாரும் இன்னும் வாங்கல, கடைசி கட்டு அதான் சொல்லி.
এটা কচু শাকের ফুল,
हाँ हाँ, क्या क्या
কচু গাছের ফুল।
கொச்சு. ஓ, இங்க பாருங்க, இந்த வெஜிடபிள் பார்க்கவே புதுசா இருக்கு.
এইগুলো সব ফেলে বাটা করে খায়।
हाँ, हम नहीं, मैं तमिलनाडु मद्रासी, इसलिए हम नया है। एक तो
10 টাকা।
10 டக்கா. இது 10 ரூபாய் சொல்றாங்க. புதுசா இருக்கு பாருங்க. கொச்சுக்கா ஃபுல்னு சொல்றாங்க.
এইগুলো এরকম এটা ফেলে দেবো, আর এইগুলো আঁশ তুলে তারপরে এগুলো
ஹா ஹா ஹா, அச்சா அச்சா.
তারপর সিদ্ধ করে নিয়ে তারপর ভাজা করে।
அதாவது இந்த பூவை பிச்சுட்டு இது மேலே ஒரு தோல் மாதிரி வருமா, அதை உரிச்சு எடுத்துட்டு இந்த பூவை பிச்சுட்டு இது மேலே இருக்க தோலை உரிச்சு எடுப்பாங்களாம்.
2 আটি 10 টাকায়।
ஓ, இது 2 10 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. டீக்கு டிக். இங்கே பாருங்க. ஏ ஷாக்கா நாம் கியா
বেতে শাক,
போலூன் வித்த ஷாக்.
বেতে শাক
ஏ கொத்தோ
ও কেন নিবা?
না না না, বলুন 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 প্লিজ।
না নিলে তাহলে দাম বলবো।
ঠিক
320 টাকা।
ஆஹா, 300 கிராம் 20 ரூபாய் சொல்கிறாங்க. ठीक है. இவங்க கூட அத்திக்காய் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க கூட சாப்பிட்றாங்க. क्या करता हूँ इसमें?
राइस वाइस बना बना के लिए राइस।
राइस के।
राइस है, चाउमीन है, मैगी है, पास्ता है।
हाँ ठीक है ठीक है। शिमला मिर्च वाला ए शेप டிஃப்ரெண்ட் என்ன?
हाँ, शिमला मिर्ची থেকে अच्छा लगता है।
ஓ, அதாவது கொடமிளகா விட இது நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இஸ்கா தாம் தாம்
दाम 500 पड़ेगा, 20 रुपये।
520. 500 கிராம் 20 ரூபாய் சொல்கிறாங்க. இது பார்த்தா கொடமிளகா மாதிரியும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற பச்சை மிளகா மாதிரியும் இல்லை. பட்டு இது வந்து ரைஸ்லலாம் வெட்டி போடுவாங்களாம், ஃப்ரைட் ரைஸ்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
चाप हुआ।
இதோ பாருங்க, இந்த காலிஃப்ளவர்லாம் 10 ரூபாய் சொல்கிறாங்க. 10 ரூபாய். இதுக்கா நாம் கியா ஹை?
বোম্বাই লঙ্কা।
பம்பாய் லங்கா.
ঘিয়ের সেন্ট হয়, ঝাল হয়।
கியா?
এতে ঘিয়ের গন্ধ আসে আর ঝাল হয়, ঝাল।
ஹா ஹா ஹா, ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு இந்த மிளகா. ஏ தாம் குத்து?
এটা বড় দুটো 10, এটা ছোট 5টা 10, 6টা 10।
இது ரெண்டு 10 ரூபா சொல்கிறாரு, இது அஞ்சு 10 ரூபா சொல்கிறாரு. ठीक है, ज़्यादा स्पाइसी है ना? ஸ்பைசி ஜாதா है.
বিকতা হয়।
ஆ, அதிகமாக இருக்கும் காரம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இது வந்து விலாங்காய். நம்ம ஊர்லலாம் வந்து என்ன சொல்கிறது, டிஃப்ரெண்ட் வேறு கலரில் இருக்கும். இங்கே பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்குது. அதை உடச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். விலாங்காயோட இன்னொரு ஒரு வகை இது.
ফ্রি দাও, ও 10 টাকা কেউ দেবে অতগুলো?
10 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க பாருங்க அந்த வேரை. இந்த வேர் தான். இஸ்கா நாம் கியா ஹை?
এ চই চই চই।
சோய், சோயின்னு சொல்கிறாங்க. தாம்?
দাম 10 টাকা সব।
100 கிராம் 10 ரூபாய் சொல்கிறாரு. ஏ கிஸ்கி லியே is
এ 500 নিলে 40 টাকা হবে।
ஏ கியா கர்த்தா ஹூம் சப்ஜி கிப்ஜி?
হ্যাঁ, সবজি সবজি সবজি।
இதை வந்து பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க போல. ஏ தோடா மோட்டா ஹே ना?
এই যে বুঝা
हाँ हाँ, ஏ சப்ஜி பனாத்தா?
হ্যাঁ, সব সবজি দেওয়া যাবে।
இதையும் பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்களாம்.
ও তিনটে 10 টাকা জোড়া করা, তিনটে 10।
பார்க்கறதுக்கே புதுசாக இருக்குது. எல்லா கடையிலையும் பரங்கிக்காய் இருக்குது. They love பரங்கிக்காய் ரொம்ப. எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்க. 5 ரூபாய் சொல்கிறாங்க ஒரு கட்டு. பாருங்கள் எவ்வளோ விலை கம்மியாக இருக்குது. இது பசலைக்கீரைன்னு நினைக்கிறேன், பாலக்குன்னு சொல்லுவாங்க அந்த கீரை இது. இவங்க 5 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க. இஸ்கா நாம் பலூன் और एक டைம் ஏ கொத்தோ இஸ்கா தாம்? இது வந்து ஒரு பேக்கெட் 10 ரூபான்னு சொல்கிறாங்க. இது ஏதோ ஃபூலுன்னு சொல்கிறாரு. ஃபூல்னா பூன்னு அர்த்தம். அகத்திக்கீரையோட பூன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல.
দেখে ভেতরে আগের দিন নিয়ে গেছিলাম, এখানে পোকা ছিল ভেতরে ফুলগুলো।
இங்கே பாருங்கள், இதில் வந்து பஜ்ஜி அதெல்லாம் பண்ணுவாங்க இவங்க. 100 ரூபாய்க்கு வெஜிடபிள் வாங்கலான்னு வந்தோம். பட் நான் வந்து 70 ரூபாய்க்கு வாங்கினதே எனக்கு போதுமானதாக இருந்தது. இதுவே ஒரு 4-5 நாளைக்கு எனக்கு ஓடிடும்னு வச்சுக்கோங்களேன். நடுப்புற ஒரு நாள் நான்வெஜ் வாங்கணும்னா இந்த காயே எனக்கு போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மார்க்கெட் போயிட்டு வெஜிடபிள் வாங்கிட்டு வந்துட்டோம். என்னென்ன வாங்கியிருக்கோம், அதோட ரேட் என்ன, அதுக்கப்புறம் ஷொக்காலுன்னு ஒரு வெஜிடபிள் வாங்கியிருக்கோம், அதையும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். வாங்க. இப்போ பாருங்கள், பாவக்காய் வந்து 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். தக்காளி வந்து 20 ரூபாய். 20ம் ஒரு 15 35, 35ம் ஒரு 5. இது வந்து கொத்தமல்லி 5 ரூபாயா?
35 ஒரு 5 40 ரூபா. 40. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், 1 2 3 4 கத்திரிக்காய். நான் என்ன பண்ணுவேன், ஒரு கத்திரிக்காயை வந்து சாம்பாரில் போடுவேன், ஒரு கத்திரிக்காயை புளிக்குழம்பு வைப்பேன். இந்த 2 கத்திரிக்காயை போட்டு நான் தொக்கு பண்ணி ஒரு நாளைக்கு பொரியலே முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஷொக்காலு வாங்கியிருக்கோம். இந்த ஷொக்காலு, அதுக்கப்புறம் வந்து 2 பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த கேரட், இது மொத்தமே சேர்த்து நம்ம 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இது வரைக்கும் என்னாச்சு, 40 50 50 ஒரு 20 70 ரூபாய்க்கு இந்த வெஜிடபிள் வாங்கியிருக்கோம். 70 ரூபாய்க்கு வாங்கலாமா? ரேட் வந்து ஜாஸ்தியாக கம்மியாக எப்படி நம்ம ஊரில் இருக்குது, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த ஷொக்காலு நான் தோல் உரித்து சாப்பிட்டு பார்த்துட்டு அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் யாராச்சும் இதை ட்ரை பண்ணியிருக்கீங்களா? நம்ம ஊரில் இது கிடைக்குதா என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். இதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒயிட்டாக இருக்கும் உள்ளே. இதை அப்படியே தோல் சீவிக்கலாம். பனங்கிழங்கு மேலே ஒன்று வளரும், அதுக்குள்ளேருந்து நோண்டி எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இனிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்ருக்கேன், பட் அந்த அளவுக்கு இனிப்பாலாம் இருக்காது. அப்படியே என்ன சொல்கிறது, ஒன்றுமே ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும். சரி அவங்க சொல்கிறாங்களே சும்மா வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆமாங்க, இனிக்குது. மேபி சீசன் இல்லாத டைமில் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காதோ என்னவோ தெரியல, பட் இனிப்பாக தான் இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி இனிப்பாக இருந்துச்சு, ஒன்றும் அவங்க பொய்யெல்லாம் சொல்லலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.